அழகான வீடு, சொகுசான உணவு, என்ன நமக்கு குறை? அப்பா நிம்மதியா இருக்குது. பொண்ணை பெற்று வச்சிருந்தா இந்நேரம் நூல் பட்டு இருக்கணும். ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்களை பெற்று வச்சுட்டு அதையும் கல்யாணம் பண்ணி முடிச்சாச்சு. இப்ப நமக்கு வேலை வேலைக்கு சோறு வருது, எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னம்மா மங்கம்மா, சௌக்கியமா?
அட கடவுளே, இப்பதான் கொஞ்ச நேரம் சந்தோஷப்பட்டோம், அதுக்குள்ள வந்துட்டாரு அவரு. வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. ஏன் நின்னுக்கிட்டு உட்காருங்க, நான் குடிக்க ஏதாவது கொண்டு வரேன்.
என்னம்மா மங்கம்மா, என்னை மறந்துட்டு இருப்பேன்னு நினைச்சேன். யார் நீங்கன்னு கேட்பேன்னு பார்த்தா உட்கார சொல்ற. உட்காரத்துக்குலாம் நான் வரல, வந்த விஷயத்த சொல்றேன்.
ஆட சொல்லுங்களேன், எங்க வீடு வரைக்கும் வந்துட்டீங்க, ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க.
மங்கம்மா, இந்த தடவை நீ எதையும் என்கிட்ட பேசி மடக்க முடியாது, புரியுதா? நான் தெளிவா வந்திருக்கேன். இந்த தடவை ரொம்ப தெளிவா வந்திருக்கேன். நீ பணம் கொடுத்தாதான் நகருவேன்.
அட உங்க பணத்தை என்ன நான் எடுத்துக்கிட்டு நான் போறேன். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள்ல எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தந்துடுறேங்க. தராம எங்க போயிட போறேன் நானு? இங்கதான் இருக்க போறேன், இந்த வீட்டை விட்டு எங்க போறேன் நானு?
இங்க பாரு, நீ எங்கேயும் போக போறதில்ல. எனக்கு வெளியே போற வேலை இருக்குது, எனக்கு நிறைய வேலைலாம் இருக்குது, புரியுதா? என் பணம் வரணும். எப்ப என் பணத்தை எடுத்து வைக்கிறேன்னு தெளிவான தேதியை சொல்லு, வட்டியோட.
தேதி என்ன தேதி? இந்த பணம் உடனே வந்துச்சுன்னா கொடுத்துட போறேன் நானு. பணம் ஏற்பாடு பண்ணிருக்கிறேன். ஏன் மூத்த மருமக வீட்டுல கேட்டிருக்கிறேன் நானு. அவங்க இப்படி அப்படி நாள் கழிக்கிறாங்க. நான் ஒரு 2 வாரத்துல பேசிட்டேன், ஒரு 3வது வாரத்துல எடுத்துட்டு வந்து தந்துடுறேன் வச்சுக்கலாம்.
என்னது மூணாவது வாரமா? நீ என்கிட்ட பணம் வாங்கி எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியுமா? உன்கிட்ட இருந்து நான் எந்த ப்ராப்பர்ட்டியும் வாங்கல, எந்த நகையும் வாங்கல, எந்த ஒரு பொருளையும் என்கிட்ட நீ அடமானம் வைக்கல. நம்பிக்கையின் பேரில் தான் உன்கிட்ட கொடுத்தேன். இதோ வீடு கட்ட முடிய போது வீட்டோட வரிசையெல்லாம் வாங்கி நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடு கட்டுறதுக்காக என்கிட்ட வாங்கின 4 லட்சம் ஞாபகம் இருக்கா இல்லையா? நீ எத்தனை நாள் ஆகுது நீயே நினைச்சு பாரு. அதுக்கு எத்தனை எவ்வளோ வட்டி ஆகுது? இவ்வளோ ரூபாயா யாராவது எந்த ஒரு பொருளும் இல்லாமல் தருவாங்களா? உனக்கு வட்டி கம்மியாக கொடுத்தேன் நான்.
ஐயோ கோவப்படாதீங்க, பரிசெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் தான் இருந்தேன். அப்புறம் அந்த பேங்க்ல வாங்கின நூலு, அப்புறம் கொஞ்சம் கடன்லாம் வாங்கி கட்டணும்ல, அதுக்கு செலவாகி போச்சு. உங்க பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன் நானு.
இங்க பாரு மங்கம்மா, உன் பேச்சுலாம் இதுக்கப்புறம் எடுபடாது. எனக்கு பணம் நாளைக்கு இந்நேரத்துக்குள்ள என் கையில வந்து சேரணும் பணம். நான் எவ்வளோ கொடுத்தனோ அது இத்தனை நாளைக்கு வட்டி எவ்வளோ நான் உனக்கு கணக்கு சொன்னனோ அதை கணக்கு பண்ணி எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுக்குற, புரிஞ்சுதா? அப்படி நீ கொடுக்கல என்ன நடக்கணும்னு தெரியாது. என்னை பற்றி உனக்கு தெரியல. இந்த இப்போதான் நான் உங்ககிட்ட கோவமா பேசியிருக்கேன். நீ மற்றவங்கிட்ட என்னை விசாரிச்சு பாரு. ஒரு நாள் லேட்டானா கூட நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வேண்டியதில்லை, புரிஞ்சுதா? நான் போயிட்டு வரேன். நாளைக்கு இந்நேரம் வரதுக்குள்ளே எனக்கு பணம் வந்து என் கையில் சேரணும்.
ஐயோ, நான் 4 லட்சத்துக்கு எங்க போறது? நான் உடனே நான் நாளைக்கு இந்நேரம் வரணுமா? ஐயோ, என்ன பண்றது? இந்த மனுஷன் இப்பதான் என்கிட்ட கோவமா பேசியிருக்கிறாரு. நாளைக்கு தரல என்ன பண்ணுவாரோ தெரியலையே, பயமா இருக்குது வேற. எப்படியாவது தந்துடணும். ஆ, நல்ல ஐடியா, இதுதான் செய்யணும், வேற வழி இல்லை. ஏய் கௌசல்யா, கௌசல்யா, காயத்ரி, இங்க வாங்க ரெண்டு பேரும். அத்தை சொல்லுங்க அத்தை. என்ன விஷயம் அத்தை சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, இந்த வீடு கட்டுறதுக்காக ஒரு 4 லட்சம் கடன் வாங்கியிருந்தேன் நான் ஒரு ஆளுக்கிட்ட. அது ரொம்ப நாள் ஆகி போச்சு. அவரு இப்பதான் வந்து போனாரு. நாளைக்கு வந்து பணத்தை தரணும்னு சொல்லிட்டாரு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என் மேலே தப்பு இருக்குதா. அதான் உங்க ரெண்டு பேர் வீட்லயும் உங்களுக்காக 3 பவுன் மோதிரம் போட்டாங்களே, அந்த மோதிரத்தை ரெண்டு பேரும் தாங்கல. நாளைக்கு அடமானம் வச்சு பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எப்படியாவது பணத்தை கட்டி மூட்டு உங்ககிட்ட தந்துடுறேன். இங்க கொடுத்து உதவிங்கன்னா கொஞ்சம் புண்ணியமா போவோம். குந்தானிய பத்தியா நல்ல காரியம் ஆகணும்னு எப்படி பேசுது பாரு. இதே பணம் வாங்கிச்சுன்னா இதான் அடைக்கணும், நம்ம கிட்ட எது கேக்குது? நம்ம போடணும் நகையெல்லாம் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிலான்னு பாக்குறா போல. நாசமா போனவன் என் வீட்டுல போட்ட 3 பவுன் நகையை கேக்குறா பாரு. இப்ப பாரு, முடியாதுன்னு சொல்ல போறேன் பாரு. அத்தை, அதுக்கு எதுக்கு அத்தை தயங்கி கேக்குறீங்க? குடுனா கொடுக்க போறோம். இந்த வீட்டுக்காக தானே நீங்க வாங்குனீங்க. நான் தரேன் அத்தை. எங்க வீட்டுல போட்ட 3 பவுன் நகையை நான் கொடுக்குறேன். மோதிரம் தானே நான் கொடுக்குறேன் அத்தை. நான் எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன். ஐயே, இவனை கொடுக்குறேன்ட்டா ஒன்னே. ஐயோ, நம்ம கொடுக்கலன்னா நல்லா இருக்காதே. சரி, எங்கன்னா சனியை போய் தொலைட்டோம். 3 பவுன் மோதிரத்தை கொடுப்போம், அப்புறம் மூட்டு தரேன்னு சொல்லிக்கிறாள், தரட்டும். அத்தை இவ்வளோதானே அத்தை? தோ எடுத்துன்னு வந்து தரேன் அத்தை. நீங்க ஏன் இன்னும் எத்தனை பவுன் வேணாலும் கேளுங்க, நான் தரேன். நம்ம வீட்டுக்கு நான் தராம போயிட்டு பாருனா. இதோ இருங்க அத்தை, உடனே போய் எடுத்துன்னு வரேன். அத்தை போய் எடுத்துட்டு வரவா? ம், போமா, போய் எடுத்துன்னு வா போ.
அத்தை இந்தாங்க அத்தை, இந்த டப்பாக்குள்ள 3 பவுன் மோதிரம் இருக்குது, இந்தாங்க. கொண்டாமா கொண்டா கொண்டா, நீ ஓடி போய் உடனே எடுத்துன்னு வர. அவ தயங்கி தயங்கி போறாமா. கொண்டா கொண்டா. ஆமா அத்தை, என்ன மாதிரி எல்லாரும் வந்துருவாங்களா? இந்த குடும்பம் நல்லதுக்காக நான் இவ்வளோ யோசிக்கிறேன், அவ அவங்க குடும்பத்துக்காக தான் யோசிச்சு உட்காந்து இருக்கிறா. சரிம்மா குடு குடு. அத்தை இந்தாங்க அத்தை, இதுக்குள்ள 3 பவுன் மோதிரம் இருக்குது அத்தை. ரொம்ப சந்தோஷம், கொண்டாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு உங்க வேலையை பாருங்க போங்க.
என்ன லாவண்யா, நீ இங்கே இருக்கியா? சாப்பிட்டியா? இன்னும் சாப்பிடலையாமே அம்மா சொன்னாங்க. ஏன் வா சாப்பிடலாம் வா, அப்பா சாப்பிட்டுன்னு இருக்காரு, வா எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம்.
அகஸ்டின் மாமா உட்காந்து சாப்பிட்றாருன்னு சொல்லிட்டு தான் நாங்க வராம இங்க உட்காந்து இருக்கேன்.
ஏண்டி ஏன் அவர் உட்காந்து சாப்பிட்டா என்ன? அவர் எதுவும் சொல்ல மாட்டாரே.
அகஸ்டின் உனக்கு தெரியல, அவரு நீ இருக்கிறப்ப எதுவும் பேச மாட்டாரு, நான் இருக்கிறப்பதான் ஏதாவது பேசுறாரு. அவரு நம்ம சாப்பிட்றதுக்குலாம் ஒரு மாதிரி பேசுறாரு தெரியுமா?
ச்சே என்னடே நீ இப்படி சொல்லிட்ட எங்கள் அப்பாவை போய். நீ இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் என் மேலே கோவமாக இருந்தார். நான் இந்த வேலைக்கு போகல, என்னை கண்டாலே அவருக்கு பிடிக்காது. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் என்கிட்டயே நல்லா பேசுகிறாரு. அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லாருக்கும் சமைச்சு போகிறதுக்கு எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இப்போதான் நல்லா இருக்காரு. நீ வந்து இப்போ குறை சொல்கிற? இதுக்கு முன்னதான் அவர் ஒரு மாதிரி இருந்தார்.
அகஸ்டின் நான் உங்க அப்பாவை குறை சொல்றேன்னு நினைக்காதே. நான் இவ்வளோ பொறுத்து போயிட்டு தான் இப்போ இதை பத்தி பேசுறேன். அவரு நான் வந்ததுக்கு அப்புறம் நான் ஏதாவது எடுத்துட்டு வருவேன், நகை போட்டு வருவேன், அதை வச்சு வீட்டை வாங்கலாம் அப்படின்னு நிறைய நினைச்சிட்டு இருந்தாரு போல. நான் எதுவுமே எடுத்துட்டு வரலன்னு அவருக்கு வெறுத்து போச்சு.
என்னடே சொல்கிற நீ? அந்த மாதிரிலாம் அவர் எதுவுமே நினைக்கல, நீ ஏன் சொல்கிற?
இங்க பாரு அகஸ்டின், நான் உங்ககிட்ட சண்டை போட்டு வாதாடணுன்ட்டு இப்ப நான் பேசல. நானே நம்ம ரெண்டு பேரும் நல்லதுக்காக தான் பேசுறேன். நீ என் தங்கச்சி விஷயத்த சொன்னல, அதுக்கப்புறம் உன் மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, நீ என்ன இதுக்கப்புறம் நல்லா பார்த்துப்ப, என் மேல நீ அன்பா இருக்கன்ட்டு. அதே மாதிரி இப்ப நான் சொல்றது நீ புரிஞ்சுக்கணும் அகஸ்டின்.
சரி சரி லாவண்யா, நீ சொல்லு. நீ காரணம் இல்லாமல் எதுவும் சொல்ல மாட்ட. சரி சொல்லு.
அகஸ்டின், இந்த வீட்டு விஷயத்தை பத்தி உங்க அம்மா உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னாங்களா?
ஆ ஆ சொன்னாங்க சொன்னாங்க லாவண்யா.
ஆ, அந்த விஷயத்தை பத்தி பேசினாரு அகஸ்டின். என்கிட்ட என்ன சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு கூரை வீடு இருக்கு, அங்க எல்லாரும் நம்ம போயிடலாம் இந்த வீட்டை விட்டுட்டு அப்படின்னு சொன்னாரு.
நான் என்ன சொன்னேன், கூரை வீடுலாம் வேணாம், வேற ஏதாவது வீடு பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னாரு, உனக்கு இந்த கூரை வீடு பிடிக்கலாம், வேற ஏதாவது வீடு பார்த்து தனியா போய்க்கிங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, நான் வேணா மெயின்ல ஏதாவது வீடு பார்க்கறேன் அப்படின்னு சொன்னேன். எப்படி எதுக்காக அதை சொன்னேன்னா, அங்க ஏதாவது வீடு பார்த்து அங்க நாம எல்லாரும் அங்க போயிடலாம் அப்படின்னு தான் நான் அந்த அர்த்தத்துல சொன்னேன். அவரு உடனே தனி கொடுத்தன போறதுக்கு பிளான் போட்டியா அப்படின்னு பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் மண்ணு பேசுறாரு. உன்னை பத்தியும் சொன்னாரு, நீ ஆட்டோ ஓட்டி எந்த காசும் வீட்டுக்கு கொடுக்கறது இல்லையா, நீ ஆட்டோ அந்த பணத்தை கட்டுறதுக்காக செலவு பண்ணிறியா, அவரே சம்பாரிச்சு வந்து போட்டு எல்லா சமையல் வேலைலாம் நடக்குதா, நம்ம உட்காந்து தெண்டமா சோறு சாப்பிட்றோமா, நம்ம ரெண்டு பேரால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு எனக்கு நேராகவே என் காதில் உழற மாதிரி பேசிட்டு போறாரு.
லாவண்யா, இவ்வளோ தூரம் சொன்னார் அப்பா? சொல்லியிருப்பார், அவர் சொல்லக்கூடிய ஆள் தான். இதுக்கு முன்னாடி இப்படி தான் பேசுவார். நான் கூட ஏதோ திருந்திட்டாரு அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்னும் அவர் மாறலை போல, அப்படியே தான் இருக்கிறாரு. லாவண்யா, நீ ஏதாவது பேசுனியா அவர்கிட்ட? அவர் இது மாதிரி ஏதாவது பேசினா நீ எதுவும் பேச்சு கொடுக்காத. என்ன, அது நமக்கு நல்லதில்லை. அவர் பேசினா பேசிட்டு போட்டோம்.
பேச மாட்டேன் அகஸ்டின், பேச மாட்டேன். அது உனக்கும் பாதிக்கும், என்னையும் பாதிக்கும், எங்க குடும்பத்தையும் பாதிக்கும். நான் அந்த மாதிரி பேசுறதுக்கு எனக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. ஆனா பேசக்கூடாதுன்னு அமைதியா இருக்கேன். உண்மையை சொல்லணும்னா என்ன நினைச்சு எனக்கே வியப்பா இருக்குது, நானும் இவ்வளவு பொறுமையா இருக்கேன்ட்டு. எல்லாமே உனக்காக தான் அகஸ்டின். நான் இப்ப அவர் ஏதாவது எகிட்ட பேசுனா அது உன்னை வந்து சேரும். ஏன்னா உனக்கு ஒரு அப்பா, அப்ப அது ஒரு பிரச்சனையா தான் வந்து சேரும். அதனாலதான் நான் அமைதியா இருக்கேன். இந்த குடும்பத்துல என்னால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நானும் எவ்வளோ பொறுத்து போறேன். ஆனா அவர் ரொம்ப ஓவரா பேசுறாரு அகஸ்டின். நான் என்ன சொல்றேன்னா, நீ எப்படியாவது கொஞ்சம் காசு சம்பாரிச்சு வீட்டுக்கு கொஞ்சம் கொடு அகஸ்டின்.
இல்லை லாவண்யா, நானும் கொடுக்கணும் தான் பார்க்குறேன். ஆனால் மாதம் மாதம் இந்த ஆட்டோவுக்கு வாங்கின அந்த பணத்தை கட்டுறதுக்கே சரியாக இருக்குது. மிஞ்சி மிஞ்சி போனால் என் செலவு பார்த்துக்க முடியுது. குடும்பத்தை அவ்வளோவா எதுவும் கொடுக்க முடியல லாவண்யா.
சரி அகஸ்டின், நான் ஏதாவது வேலைக்கு போறேன். அப்ப என்ன, நீ சம்பாதிக்கிறத அந்த ஆட்டோ கட்டிடு, நான் சம்பாரிச்சு அதை வீட்டுல கொடுக்குறேன்.
ஏ லாவண்யா, சும்மாரு. நீ எந்த வேலைக்கும் போக தேவையில்ல. நீ வேலைக்கு போனால் அது நல்லா இருக்காது.
ஏன் ஏன் நல்லா இருக்காது? ஏன் ஆம்பளைக்கு மட்டும்தான் போயிட்டு வேலை செய்யணுமா? பொம்பளைங்களாம் போயிட்டு வேலை செய்யக்கூடாதா? நான் போய் செய்கிறேன், நம்ம குடும்பத்துக்காக தானே செய்கிறேன். இதுல என்ன இருக்கு? நான் வீட்டில் என்ன பண்ண போறேன்? சமையல் செஞ்சுட்டு சும்மா தான் இருக்க போறேன். நான் அதே காலைல எந்திரிச்சு சீக்கிரமா செஞ்சுட்டு வேலைக்கு போயிட்டு வந்து மறுபடியும் வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறேன்.
லாவண்யா, வேணாம் வேணாம், நீ எந்த வேலைக்கும் போக தேவையில்ல. நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணுறேன், சரியா? நான் வீட்டுக்கு பணம் கொடுக்க முயற்சி பண்ணுறேன், சரியா? சரி வா, இதே நினச்சிட்டு இருக்காத. அப்பா சாப்பிட்டு போயிட்டு இருப்பாரு, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம் வா.
இப்போ அகஸ்டின், நான் பின்னாடியே வரேன்.
பூமாரி, இந்தா, என் கையாலே உனக்காக பார்த்து பார்த்து போட்ட சாக்லேட் காஃபி.
சாக்லேட் காஃபியா? சேச்சே, எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
ஏய், என்ன நீ இவ்வளோ ஆசை ஆசையாக போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்க, பிடிக்காதுன்னு சொல்றியே. பிடிக்கலனாலும் வாங்கி குடிக்கணும்.
நோ நோ நோ, அந்த மாதிரி லவ்வர்லாம் நான் கிடையாது. எனக்கு பிடிச்சதை மட்டும்தான் நான் வாங்கிப்பேன், பிடிக்காத தள்ளி விட்டுருவேன்.
தப்பு தப்பு, நீ சொல்கிறது தப்பு. நான் உனக்காக கொடுக்குறேன், அதை வாங்கிக்கோ. அது நல்லா இல்லைனாலும் நான் உனக்கு கொடுக்கறதுனால அது நல்லா இருக்கும்.
இந்த டைலாக்லாம் ஓல்டு பேஷன், இதெல்லாம் என்கிட்ட செல்லாதுப்பா, புரியுதா? இப்பவே எனக்கு பிடிக்காத வாங்கிட்டுனா அதுக்கப்புறமும் எனக்கு பிடிக்காதெல்லாம் நீ செய்வ, அதை நான் ஏற்றுக்கணுமா? ஃபர்ஸ்ட் டைமே நான் இப்படி ஏற்றுக்கிட்டா நீ பிடிக்காதெல்லாம் எனக்கு செய்வேன். எனக்கு பிடிச்சதை நீ செய்யணுன்றதுக்காக தான் இப்போ இதை வேணான்னு நான் சொல்கிறேன்.
அட, இதுக்கு இவ்வளோ ஒரு விளக்கமா? புடிடி புடி, வாங்கிக்கோ.
சரி, நான் ஒன்றும் வாங்கிக்கிறேன்.
ஏய் பூமாரி, லவ்வர்லாம் எப்படிலாம் இருக்கிறாங்க, நீ எனக்கு வந்து வாச்சிருக்க பாரு. இந்த ஒரு சாக்லேட் காஃபி வாங்குறதுக்கு இவ்வளோ போராட்டமா இருக்கு.
ஹலோ சந்தோஷ், வாழ்க்கையில எல்லாமே போராட்டம் தான். போராடினாதான் எதுவுமே கிடைக்கும். சும்மா உட்காந்துக்கிட்டே ஒரு வார்த்தையில எந்த விஷயத்தையும் வாங்கிட முடியாது, புரியுதா? நீ ஏன் பேச மாட்ட? நான் உனக்கு ஈஸியாக கிடைச்சிட்டல, அதான் இப்படி பேசுறேன்.
போதும் போதும் அப்பா, டேங்கப்பா, ரொம்ப ஓவராடா பில்டப் பண்ற.
ஹலோ சந்தோஷ், ஞாபகம் இருக்கா? லவ் லெட்டர்லாம் என்கிட்ட முன்னாடியே கொடுத்துட்டு நான் என்ன ரியாக்ஷன் பண்ணணும், ஏத்துப்பணும் ஏத்துக்க மாட்டணும் அப்படின்னு பயந்து பயந்து தானே என்கிட்ட வந்த நீ.
இல்லையே, அப்படிலாம் இல்லையே. நீ ஏன் நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைப்பா. எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது.
இங்க பாருடா, சமாளிக்கணும்னு நினைக்காத என்கிட்ட, நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவேன்.
சரிங்க மேடம், சரி, எல்லாத்தையும் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்களே. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நான் எங்கள் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டோன்னே இப்போ நீங்கள் வந்துட்டியே, இங்கே என்ன நடந்தாலும் உனக்கு பரவாயில்லையா? இங்கே ஏதாவது நடக்குமா? எதுவும் நடக்காதா?
பதில் சொல்ற கேளு. நீ ஏன் ஒரு பயந்தாங்கோலி, என்கிட்ட ப்ரப்போஸ் பண்றதுக்கே பயந்து பயந்து தான் என்கிட்ட வந்த. அப்படி இருக்கும்போது வீட்டில் கூப்பிட்றேன்னா நீ எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் என்ன கூப்பிட்டுருப்ப. எந்த தவறு நடக்காத மாதிரி, யாரும் பார்த்துடாத மாதிரி அப்படிதான் நீ பிளான் போட்டே கூப்பிட்டுருப்ப. அதனால இங்க ஒன்றும் நடக்காது.
ஓ, நீ அப்படி வரியா நீ? சரி, யாரும் பார்க்க மாட்டாங்க வந்துட்ட. என்ன நம்பி எப்படி வந்த? நான் அந்த வீட்டில் தானே இருக்கேன். நிறையா பொண்ணுங்க லவ் பண்ண ஆரம்பிச்ச ஒரு கொஞ்ச நாள் ஆனால் கூட, ஒரு மாதம் 2 மாதம் ஆனால் கூட இந்த மாதிரிலாம் வீட்டுக்கு வர்றதுக்கு வெளியே வர்றதுக்குலாம் சில பேர் தயங்குவாங்க. அதுவும் கிராமத்தில் இருக்கவங்களாம். அப்படி இருக்கும்போது நீ எப்படி டக்குன்னு வந்த?
அதுவா சந்தோஷ், நீ லவ் ப்ரப்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் உன்னை நான் ஏற்று இருந்தேன்னா இங்கெல்லாம் வரதுக்கு நான் தாங்கியிருப்பேன். உன்னதான் எனக்கு முன்னாடியே பிடிக்கும்ல, அதனால தான் இப்போ நீ கூப்பிட்டோன்னே வந்துட்டேன்.
பூமாரி, இந்த பதிலு என்ன பூரிப்படைய வைக்குது.
சந்தோஷ், உங்க வீட்டில் இருக்க மற்ற 3 பேர் எங்கே போயிருக்காங்க தெரிஞ்சுக்க முடியுமா? 3 பேர் ஒன்றா எங்கேயோ போயிருக்காங்களா? நீ மட்டும் அவங்க கூட போகாம இங்கே தப்பிச்சிட்ட என்னை பார்க்கணுன்றதுக்காக. சரி, எப்போ வருவாங்க 3 பேரும்?
3 பேர்லாம் எங்கேயும் போல, எங்கள் அம்மா மட்டும் தான் வெளியே போயிருக்காங்க. எங்கள் அம்மாவும் நானும் தானே இருக்கேன், அதனால் எங்கள் அம்மா மட்டும் தான் வெளியே போயிருக்காங்க. அவங்க வரதுக்கு இன்னும் ஒரு half an hour ஆகும்.
சந்தோஷ், எனக்கு புரியல, உங்க அம்மாவும் நீ தான் இருக்கியா? மொத்தம் 4 பேர் தானே சொன்ன, உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க அண்ணன். இப்ப 2 பேருன்ற?
4 பேர் தான், ஆனால் இருக்கிறது நாங்கள் 2 பேர் தான். அந்த 2 பேரை பற்றி இப்போ நான் கேட்டேன்னா நான் அடுத்தடுத்து அப்புறம் அதெல்லாம் நிறையா போய்கிட்டே இருக்கும். இப்போ வேணாமே, சரியா? அப்புறமா சொல்கிறேன் நான். இப்போ நம்ம வேறு ஏதாவது பேசுவோம் ஜாலியாக.
சரி, அப்புறமாவே சொல்லு. என்ன அவசரம் இப்ப? உங்ககிட்ட அப்பப்ப பேசிக்கிட்டு தானே இருக்க போறேன்.
சரி, அப்புறம் உங்கள் அண்ணன் கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா?
அதெல்லாம் நல்லபடியாவே முடிஞ்சிடுச்சுப்பா.
அடுத்து உனக்கு அப்படிதானே?
அடுத்து என்ன, எனக்கு தான் ஏற்பாடு பண்ணுவாங்க.
சரி, உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராதுல்ல? நான் எங்கள் வீட்டில் சொல்லிவிடுவேன், எங்கள் அம்மா ஒத்துப்பாங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் ஒத்துப்பாங்களா?
சந்தோஷ், நீ அதை பற்றி எதுவுமே கவலைப்பட தேவையில்ல. எங்கள் வீட்டிலலாம் ஒத்துப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து நல்ல மருமவனா கிடைச்சா போதும், அவ்வளோதான். நீதான் ரொம்ப நல்லவனாச்சே. உன்னை பிடிக்கலன்னா சொல்லிட போகிறாங்க. எனக்கே உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா எங்கள் வீட்லேயும் பிடிக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் தெரியும் நான் வந்து ஒரு செலெக்ஷன் பண்ணுறேன்னா அது தப்பாக இருக்காதுன்ட்டு. நான் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஆழ்ந்து அது கரெக்டாக வருமா வராதான்னு ரொம்ப யோசிச்சு தான் எந்த விஷயத்தையும் செய்வேன். அப்போ நான் உன்னை சூஸ் பண்ணியிருக்கேன்னா அது சரியாக தான் இருக்கும்னு எங்கள் வீட்டில் நம்புவாங்க.
அப்படியே சொல்கிற? நான் உங்கள் எல்லாரும் ஏமாத்தனா கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிட்டுனா?
வேணாம் சந்தோஷ், சும்மா விளையாட்டு கூட அப்படி பேசாத, சரியா? எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் விளையாட்டுக்கு தான் நீ பேசுறேன்னு. ஆனால் அப்படிலாம் பேச வேணாம்.
சரி சரி சரி, நான் பேசலப்பா. ஆமாம், சும்மா விளையாட்டு கூட பேசக்கூடாது தான். அது நமக்குள்ளே ஏதாவது ஒரு சண்டை ஏற்படுற மாதிரி இருக்கும். வேணாம் வேணாம், நான் எதுவும் பேசலப்பா. சரி வா, நீயே வந்ததுலேருந்து இங்கே உட்காந்து இருக்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகுது எங்கள் அம்மா வர்றதுக்கு. வீட்டெல்லாம் சுற்றி கிளம்புறியா? வா.
சரி வா பார்க்கலாம்.